வணக்கம். உங்கள் மொபைலில் நல்ல ஒரு கிளியரான எப்பயும் ஸ்டேபிளான mobile சிக்னல் கிடைக்கணுமா? அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் mobile network கில் இருந்து வர சிக்னல் என்னென்ன ஃப்ரீக்குவென்சியில் வருது, அந்த ஃப்ரீக்குவென்சி எல்லாமே உங்கள் மொபைல்லையும் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு உங்கள் mobile ஃபோனில் இருக்கிற ஃப்ரீக்குவென்சி என்னென்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா mobile network களுமே பார்த்தீங்கன்னா ஒரே சிக்னலை வந்து ரேடியோ வேவ்ஸை அனுப்ப மாட்டாங்க. அவங்க வந்து பல கேட்டகரி ஆஃப் வேவ்ஸை வந்து அனுப்புவாங்க. அப்போ அந்த சப்போர்ட் பண்ணுற வேவ்ஸ் எல்லாமே நம்ம மொபைலில் இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லா மொபைல்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் இருக்காது. அதை வந்து நம்ம வாங்கும்போதே தெளிவாக தெரிஞ்சுட்டு தான் வாங்கணும். அப்போ நம்ம எப்படி இப்போ வந்து அந்த ஃப்ரீக்குவென்சியில் நம்ம மொபைலில் என்னென்ன சப்போர்ட்டு ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் ஒரு புது mobile வாங்க போகிறீங்க அப்படின்னா வாங்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் எப்படி வந்து அந்த ஃப்ரீக்குவென்சி என்ன இருக்குது அந்த மொபைலில் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா உங்கள் network கில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருக்கோ அந்த ஃப்ரீக்குவென்சி எல்லாம் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து mobile வாங்கினா தான் உங்களுக்கு எப்பயுமே நல்ல கவரேஜே கிடைக்கும். mobile ஃப்ரீக்குவென்சி பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி இருக்குது. இந்த ஃப்ரீக்குவென்சியை தான் பேண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பேண்டு வித் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த mobile ஃபோன் ஃப்ரீக்குவென்சி ஒரு கே செட் ஆஃப் கேட்டகரி வச்சுருப்பாங்க. அடுத்தது எஃப்எம் ரேடியோ அந்த மாதிரி அதுவும் வேறு வேறு ஃப்ரீக்குவென்சி. இப்போ இந்த mobile ஃபோன் ஃப்ரீக்குவென்சியில் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா கேட்டகரி வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஜி பேண்டு, அடுத்து ஃபோர் ஜி பேண்டு, அடுத்து ஃபைவ் ஜி பேண்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க வந்து அந்த பேண்டை பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த ஃபோர் ஜி ஃபைவ் ஜியில் நிறைய கேட்டகரி இருக்கும். அந்த ஃபோர் ஜியில் பார்த்தீங்கன்னா அதிலே லோ ஃப்ரீக்குவென்சி பேண்ட் இருக்கும், அதிலே மீடியம் ஃப்ரீக்குவென்சி பேண்ட் இருக்கும், அடுத்தது ஹை ஃப்ரீக்குவென்சி பேண்ட் இருக்கும். அடுத்தது ஃபைவ் ஜியில் பார்த்தோன்னா அதுலேயும் லோ ஃப்ரீக்குவென்சி பேண்ட் இருக்கும், மீடியம் ஃப்ரீக்குவென்சி பேண்ட் இருக்கும், ஹை ஃப்ரீக்குவென்சி பேண்ட் இருக்கும். இது ஃபைவ் ஜியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எழுநூறு மெகா ஹெர்ட்ஸு, எட்நூறு மெகா ஹெர்ட்ஸு, தொள்ளாயிரம் மெகா ஹெர்ட்ஸு, அடுத்தது ஆயிரத்தி எட்நூறு மெகா ஹெர்ட்ஸு, இது எல்லாமே லோ ஃப்ரீக்குவென்சி. மீடியம் ஃப்ரீக்குவென்சி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி ஐநூறு, இது எல்லாமே மீடியம் ஃப்ரீக்குவென்சி. அடுத்தது ஹை ஃப்ரீக்குவென்சியில் பார்த்தோன்னா மூவாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ஆறு ஜியா ஹெர்ட்ஸு, இது எல்லாமே ஹை ஃப்ரீக்குவென்சி. இந்த ஃப்ரீக்குவென்சி தான் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கும் உங்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த டவருக்கும் இருக்கிற ஒரு மெயினான ரோலே ப்ளே பண்ணுது. இதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு கிளியரான சிக்னல் கொடுக்கறதோ இல்லை உங்களுக்கு நல்ல ஹை ஸ்பீடான internet வந்து கொடுக்கறதோ இந்த ஃப்ரீக்குவென்சி தான். உங்களுக்கு வந்து எந்த ஃப்ரீக்குவென்சி மூலயமா கனெக்ட் ஆகிருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா internet வேகம் நல்லாயிருக்கும், கால் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சிலாம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது நீங்கள் ஒரு புது ஃபோன் வாங்கணுன்னா அந்த ஃபோனை வாங்குறதுக்கு முன்னாடியே என்னென்ன ஃப்ரீக்குவென்சிலாம் அதில் இருக்குது அப்படின்றத எப்படி செக் பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா ஃப்ரீக்குவென்சி பேண்டு, அதாவது இந்தியா பேண்டு ஃப்ரீக்குவென்சி, அடுத்தது இன்டர்நேஷ்னல் பேண்டு ஃப்ரீக்குவென்சி அப்படின்ட்டு இதிலே வேறு தனித்தனியாக கொடுப்பாங்க. ஒரு சில mobile ஃபோன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற mobile டவர் ஃப்ரீக்குவென்சிக்கு மட்டும்தான் வந்து சப்போர்ட் பண்ணும். அதே நீங்கள் ஃபாரினுக்கெலாம் போனீங்கன்னா அந்த அளவு சப்போர்ட் பண்ணாது, சரியாக டவர் கிடைக்காது. அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பேண்ட் ஃப்ரீக்குவன்சி அப்படின்ட்டு ஒரு சில mobile மாடலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியாவிலுமே அவைலபிள் கிடைக்கும். அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன் அப்படின்னா இதுபோல் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். நீங்கள் எங்களுக்கு செய்கிற ஒரு உதவி பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் வீடியோ பார்க்கல அப்படின்னா நீங்கள் வந்து பார்ட் ஒன் வீடியோ பாருங்கள். ஏன்னா பார்ட் ஒன் வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, லோ ஃப்ரீக்வன்சி நம்மளுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் டவர் கிடைக்கலாம். அதே ஹை ஃப்ரீக்வன்சி ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே வரைக்கும் தான் டவர் கிடைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஃப்ரீக்வன்சிலாம் இந்தியாவில் இருக்குது, இந்தியாவில் இருக்கிற எல்லா network கும் என்னென்ன ஃப்ரீக்வன்சி வச்சுருக்காங்க, த்ரீ ஜி ஃபோர் ஜி அடுத்து ஃபைவ் ஜி அவங்க network கில் பார்த்தீங்கன்னா என்ன ஃப்ரீக்வன்சி வச்சுருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம பார்ட் டூ வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் பார்த்தோன்னா mobile network கில் ஒரு பொதுவான ஒரு சில பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நம்ம வந்து சரி பண்ண முடியுமா, இல்லை வந்து அதுக்கு வேறு ஆல்டர்னேட்டிவாக வழி, மாற்று வழி என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தியும் நம்ம வந்து பார்ட் டூ வீடியோவில் வந்து போட்டிருந்தோம். இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அந்த ரெண்டு வீடியோ பார்க்கலன்னா அதை முழுமையாக பாருங்கள். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு தெளிவாக ஒரு சில விஷயத்தை நாங்கள் சொல்லியிருப்போம். ஏன்னா அப்போ தான் எல்லாம் அந்த மூணு வீடியோவை நீங்கள் பார்த்து முடித்தா தான் உங்களுக்கு கிளியராக ஒரு சிலது புரியும். வாங்க இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய மொபைலில் எப்படி நம்ம வந்து செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களுடைய mobile மாடல் நம்பரை நீங்கள் வந்து நல்லா கிளியராக வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்கள் mobile மாடல் நம்பரை வச்சு தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து செட்டிங் உள்ளே போய்க்கலாம். செட்டிங் உள்ளே போயிட்டிங்கன்னா அபவுட் ஃபோன் அப்படின்னு உள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து உங்கள் mobile மாடல் பேர் வந்து காமிக்கும். எல்லா ஃபோனுக்குமே பார்த்தீங்கன்னா மாடல் பேர் ஒன்று வச்சுருப்பாங்க, அது சீரீஸ் நம்பர்னு ஒன்று வச்சுருப்பாங்க. விவோ டி ஒன் எக்ஸ் அப்படின்றது தான் என்னுடைய மாடல். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் மாடல் நம்பர், அதாவது V two one four three இதான் என்னுடைய மாடல் நம்பர். டி ஒன் எக்ஸுன்றது மாடல் பேர், ஓகேங்களா, இதான் மாடல் நம்பர். ஸோ இந்த நம்பரை நான் இப்போ வந்து நோட் பண்ணிக்கினா இந்த நம்பரை நோட் பண்ணிவிட்டு நான் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா கூகுள் போகிறேன். அடுத்தது கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் சர்ச் பண்ணணும் விவோ அப்படின்ட்டு என்னுடைய mobile மேனுஃபேக்சரருடைய நேம் போடணும். அடுத்தது வந்து V two one four three அப்படின்ட்டு என்ட்ரு பண்ணணும். இங்கே கீழே வந்து இருக்குது பாருங்கள், ஜிஎஸ்எம் அரினா, அதில் வந்து விவோ டி ஒன் எக்ஸ் அப்படின்ற ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷனை நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு வந்து காமிப்பாங்க. இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய ஸ்க்ரீன் சைஸு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் சைஸு, அடுத்து வந்து எவ்வளோ மெகா பிக்சல் கேமரா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம எல்லாமே காமனாக வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா இதை மட்டும்தான் பார்ப்போம். அடுத்தது வந்து ரேம் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ப்ராசஸர் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை மட்டும்தான் நம்ம காமனாக பார்ப்போம். அதனால் இதை மட்டும் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அடுத்தது network ஐ தான் ஃபஸ்ட்டு இதில் காமிச்சிருப்பாங்க பாருங்கள். இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் network அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைலில் என்னென்ன network இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்எம் அப்படின்றது டூ ஜி, அதே ஹெச்எஸ்பிஏ அப்படின்றது த்ரீ ஜி, அடுத்து எல்டிஇ அப்படின்றது ஃபோர் ஜி. நான் வந்து ஃபோர் ஜி ஃபோன் தான் வாங்கினேன். அது என்ன காரணத்தால் நான் இப்போ ஃபோர் ஜி ஃபோன் வாங்கினேன் அப்படின்றத சொல்கிறேன். இதில் பாருங்கள், டூ ஜிக்கு என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்ட்டு போட்டு இருப்பாங்க போட்டு இருக்காங்க. அடுத்தது த்ரீ ஜிக்கு என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்றத இங்கே வந்து தெளிவாக போட்டுருப்பாங்க. அடுத்தது அதுவே ஃப ஃபோர் ஜிக்கு போயிட்டோம் அப்படின்னா இங்கே ஃப்ரீக்குவென்சியை போடவே மாட்டாங்க. ஏன்னா இங்கே ஃப்ரீக்குவென்சியோடைய அந்த கேட்டகரியோடைய நம்பரை மட்டும்தான் போடுவாங்க. இங்கே அந்த பேண்டு சீரீஸ் நம்பரை மட்டும்தான் போடுவாங்க. இந்த பேண்டு ஒன்று, பேண்டு த்ரீ, அடுத்து பேண்டு ஃபைவ், பேண்டு எயிட்டு, அடுத்து band thirty eight, band forty, band forty one. இது எல்லாமே நம்ம ஒரு பேப்பரில் நோட் பண்ணிக்கணும். இது எல்லாமே அழகாக நம்ம ஒரு பேப்பரில் நோட் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம இதை போய் தனியாக செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா இதை பார்த்து வாங்கினாமே ஓகே, உங்களுக்கு இந்த சீரீஸ் நம்பரை வச்சே நீங்கள் பேண்டு தெரியும் அப்படின்னா நம்ம வந்து வாங்கலாம். இல்லை எனக்கு இன்னும் கிளியராக தெரியணும் அப்படின்னா அந்த பேண்டு நம்பரை வச்சு நம்ம வந்து எப்படி போய் செக் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதே கூகுளில் நம்ம திரும்ப சர்ச் பண்ணலாம், four G band one frequency அப்படின்ட்டு டைப் பண்ணி நம்ம வந்து சர்ச் பண்ணோம் அப்படின்னு வச்சிங்களா, அது அந்த அங்கே சீரீஸ் நம்பர் போட்டிருந்தாங்கல்ல, அதனுடைய சீரீஸில் என்ன ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்ட்டு இங்கே தெளிவாக வரும். இங்கே பாருங்கள், பேண்டு ஒன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூறு மெகாஹெர்ட்ஸ் தான் வந்து பேண்டு ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா பேண்டு த்ரீ, பேண்டு த்ரீ அதே போல் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்குமே நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ அந்த பேண்டு த்ரீ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு மெகாஹெர்ட்ஸ். அடுத்தது பேண்டு ஃபைவ், அதுக்கும் போயிட்டு நம்ம அதே மாதிரி செக் பண்ண போகிறோம். அந்த பேண்டு ஃபைவ் அப்படின்றது பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது மெகாஹெர்ட்ஸ் அப்படின்றது தான் பேண்டு ஃபைவ். இந்த எட்நூற்றி ஐம்பது மெகாஹெர்ட்ஸ் அப்படின்றது பியூராக வெறும் எட்நூற்றி ஐம்பது மட்டுமே ஒர்க் ஆகாது. அதுலேயுமே அப்லோடுக்கு தனியாக ஒரு ஃப்ரீக்குவென்சி இருக்கும், டவுன்லோடுக்கு தனியாக ஒரு ஃப்ரீக்குவென்சி இருக்கும். அந்த அப்லோடுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ஸ்டார்டிங் டு எண்டிங் ஒரு ஃப்ரீக்குவென்சி செட் ஆஃப் நம்பர் இருக்கும். அடுத்து டவுன்லோடுக்குமே பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் டு எண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீக்குவென்சி லெவல் வந்து குரூப்பாக பிரித்து இருப்பாங்க. வெறும் ஒரே கரெக்டாக எட்நூற்றி ஐம்பதில் ஒர்க் ஆகாது, கொஞ்சம் முன்னாடி பின்னாடி அப்படின்ட்டு ஒரு குரூப்பாக செட்டாக பிரிச்சிருப்பாங்க. அந்த குரூப்பில் அப்லோடுக்கு தனியாக டவுன்லோடுக்கு தனியாக பிரிச்சிருப்பாங்க. அடுத்தது வந்து பேண்டு எயிட்டு, இது பார்த்தோன்னா தொள்ளாயிரம் மெகாஹெர்ட்ஸு. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்நூற்றி எண்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்லோடு ஃப்ரீக்குவென்சி இருக்குது. அடுத்து டவுன்லோடு பார்த்தோன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்லோடு ஃப்ரீக்குவென்சி கம்மியாக இருக்கும், டவுன்லோட் ஃப்ரீக்குவென்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்து இதே போல் நம்ம பேண்டு ஃபார்ட்டி, அடுத்து பேண்டு ஃபார்ட்டி ஒன், இது எல்லாத்தையுமே செக் பண்ணிடலாம். ஏன்னா இதே மெத்தடில் தான் நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ என்னுடைய மொபைலில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது பார்த்தோன்னா ஒரு இதுவே வந்து ஒரு புது ஃபோன் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த புது ஃபோனுக்கு எப்படி வந்து நம்ம வந்து பே செக் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ ஒரு புது ஃபோன் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஒரு வெப்சைட்டு போய்க்கலாம். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு பார்த்திங்கன்னா அதாவது ஒரு பேசிக்காக ஒரு ரெண்டு மூணு ரேஞ்சு ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம வந்து அந்த மூணு ஃபோன்லேயுமே என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ரெட்மி தேர்ட்டீன் சியை பார்க்க போகிறோம். ரெட்மி சி தேர்ட்டீன் டைப் பண்ணி ஜிஎஸ்எம் அரினா அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து first Xiaomi Redmi thirteen C அப்படின்னு வருது பாருங்கள். இந்த ஜியாமின்றது பார்த்தோன்னா கம்பெனி, இந்த ரெட்மி அப்படின்றது தான் பிராண்டு நேமு, அவங்களுடைய பிராண்ட் நேமு. அந்த பிராண்டு தனியாக வந்து மாடல் பிராண்டு தனித்தனியாக வச்சுருப்பாங்க. இவங்களே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு பிராண்டில் வச்சு இருக்காங்க. போக்கோ, அடுத்து எம்ஐ அப்படின்றது எல்லாமே பார்த்திங்கன்னா ஜியாமி கம்பெனியோடையது தான். இப்போ இவங்களுடைய ஃபோனில் பார்த்திங்கன்னா கீழே நம்ம network போய் பார்த்தோன்னா இதில் டூ ஜி இருக்குது, த்ரீ ஜி இருக்குது, அடுத்தது வந்து ஃபோர் ஜி இருக்குது. இது மாதிரி தான் இருக்குது. இதில் திரும்ப பாருங்கள், ஃபோர் ஜியில் வந்து என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்றது நம்பரில் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இதையும் வந்து நம்ம நோட் பண்ணிவிட்டு போய் பார்த்துக்கலாம் என்னென்ன ஃப்ரீக்குவென்சி அப்படின்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா. One plus Narzo C E Lite five G அப்படின்ட்டு டைப் பண்ணிட்டு அடுத்து ஜிஎஸ்எம் மாதிரி நான் சேர்த்து டைப் பண்ணோம் ஒரு ஒரு மொபைலுக்குமே. இந்த ஒன் ப்ளஸில் பாருங்கள், இந்த ஒன் ப்ளஸ் வந்து இந்த மற்ற பிராண்டை விட இவங்க எவ்வளோ இதில் பார்த்தீங்கன்னா டூ ஜி இருக்குது, த்ரீ ஜி இருக்குது, ஃபோர் ஜி, ஃபைவ் ஜி இருக்குது. இவங்க பாருங்கள் ஃபோர் ஜிக்கே எத்தனை ஃப்ரீக்குவென்சி இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரோ ஃபோர் ஜிக்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரீக்குவென்சி இருக்குது, ஃபைவ் ஜிக்கும் எத்தனை ஃப்ரீக்குவென்சி இருக்குது பாருங்கள். இந்த மா இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு international band with support phone. இது வந்து யூனிவர்சலாக நீங்கள் வந்து வேர்ல்டு வைடு எந்த கண்ட்ரிக்கு போனாலும் உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு டவர் கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் சப்போர்ட் இருக்கிற கவரேஜ் இருக்கிற mobile. இதே இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு அஞ்சு பேண்டு வித்து தான் இருந்தது. ஏன்னா அது வந்து வெறும் இந்தியாவுக்கு, இந்தியாவில் நம்ம mobile ஃபோன் என்னென்ன நம்ம செல்ஃபோன் ட கம்பெனி என்னென்ன ஃப்ரீக்குவென்சி வச்சுருக்கிறாங்களோ அதை மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதை மட்டும் கொடுக்குற கம்பெனி பார்த்தீங்கன்னா இந்தியா ஃப்ரீக்குவென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து வேர்ல்டு வைடாக வந்து என்னென்ன பாப்புலரான சிக்னலாக இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுக்கறது இன்டர்நேஷ்னல் சப்போர்ட் இருக்கிற ஃப்ரீக்குவென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த mobile ஃபோன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் பார்த்துருந்தோம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஐஃபோன் ஃபிஃப்டீன் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இதனுடைய ப்ரைஸ் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கிட்ட வருது. இதில் பாருங்கள், இந்த ஃபோர் ஜியில் எத்தனை ஃப்ரீக்குவென்சி இருக்குது பாருங்கள். ஃபோர் ஜிலே அதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ ஃப்ரீக்குவென்சி கொடுத்துருக்காங்க, அந்த ஃப்ரீக்குவென்சிலே நிறைய குரூப் ஆஃப் ஃப்ரீக்குவென்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து ஃபைவ் ஜிலேயும் போனோன்னா அதுலேயும் எவ்வளோ ஃப்ரீக்குவென்சி இருக்குது பாருங்கள். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃப்ரீக்குவென்சி கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த டுவெண்ட்டி ஃப்ரீக்குவென்சிலே அது ஒரு தனியாக ஒரு குரூப். இந்த mobile லான்ச் ஆன டேட்டு பார்த்தோன்னா two thousand twenty three September twelve. அடுத்த ஃபோன் பார்த்தீங்கன்னா ரெட்மியோடைய நோட் தேர்ட்டீன் ப்ரோ தான் பார்க்க போகிறோம். இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேண்டு இன்டர்நேஷ்னல் பேண்டு அப்படின்ட்டு தெளிவாக கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆ பாருங்கள், ஃபஸ்ட்டு மேலே வந்து இன்டர்நேஷ்னல் பேண்டு எது எது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து கீழே வந்து இந்தியா பேண்டு எது எது, அடுத்து சைனாவோடைய பேண்டு எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்தமாரி மொபைலில் வாங்கினீங்கன்னா தான் நீங்கள் ஃபாரின் கண்ட்ரிக்கெலாம் போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேபிளாக உங்களுக்கு டவர் கிடைக்கும். இந்தியாவிலேயே நல்லா வந்து டவர் கிடைக்கும். இதை தான் நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். இந்தியா பேண்டு ஃப்ரீக்குவென்சி என்ன என்ன, அது இன்டர்நேஷ்னல் பேண்டு ஃப்ரீக்குவென்சி என்னென்னா அப்படின்றது இதுதான். ஒரு சில மொபைலில் தான் இந்த மாதிரி கிளியராக வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஏன் நான் வந்து ஃபோர் ஜி தான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஃபைவ் ஜி network இருந்த network பார்த்தீங்கன்னா airtel இல் மட்டும்தான் இருந்தது. மற்ற நெட்ஒர்க்கெல்லாம் அப்போ ஃபைவ் ஜி வரல. அப்போ airtel இல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எயிட் ஹண்ட்ரட் மெகாஹெர்ட்ஸு ஸ்டார்டிங்கே airtel இல் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் மெகாஹெர்ட்ஸு தான் வந்து அவங்க ஃபைவ் ஜி கொடுத்துருந்தாங்க. அப்போ லோ ஃப்ரீக்குவென்சி airtel இல் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து நைன் ஹண்ட்ரட் மெகாஹெர்ட்ஸ் தான். ஆனால் வந்து ஹை ஃப்ரீக்குவென்சி எல்லா network மாதிரி அவங்க அதிகமாக கொடுத்துருந்தாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து சரியான டவர் கிடைக்காது அப்படின்றதால நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்யூச்சரில் மற்ற network ஒரு சில நெட்ஒர்க்லாம் வந்து லோ ஃப்ரீக்குவென்சி வரும். அவங்க என்ன ஃப்ரீக்குவென்சி எட்டு வராங்களோ அதுக்கப்புறம் தான் நம்ம இந்தியாவில் சேல் ஆகிற மொபைல்லையும் அதே ஃப்ரீக்குவென்சியை கொண்டு வருவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஸ்டார்டிங்கில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் ஜூலையில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த jio, bsnl இவங்கெல்லாம் வந்து அடுத்தது வந்து ஃபைவ் ஜியை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. என்னென்ன ஃப்ரீக்குவென்சி அப்படின்னு சொன்னாங்க. அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வர mobile ஃபோனில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் மெகாஹெர்ட்ஸும் கொடுக்குறாங்க, எயிட் ஹண்ட்ரட் மெகாஹெர்ட்ஸும் ஃப்ரீக்குவென்சி ஃபைவ் ஜிலெலாம் கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம network அப்கிரேட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து mobile ஃபோனை வாங்கக்கூடாது. ஃபோர் ஜி mobile வந்துருச்சு, அடுத்து ஃபைவ் ஜி mobile வந்துருச்சு அப்படின்னு ஓடி போய் வாங்கக்கூடாது. ஏன்னா network ப்ராப்பராக அப்கிரேட் ஆனால் தான் நம்ம அந்த network என்னென்ன ஃப்ரீக்குவென்சி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் போய் வாங்கணும். நம்ம மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு டவர் கிடைக்கல டவர் கிடைக்கலன்ட்டு நிறைய பேர் jioவில் bsnl இன்றைக்கி பாருங்கள் சரியாக வந்து network ஆக மாட்டேதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ப்ராப்பரான ஒரு சப்போர்ட்டு நம்மளுக்கு வந்து ஃப்ரீக்குவென்சி இருந்தால் தான். ஆனால் அந்த network நல்ல network அப்படின்னு நான் சொல்லலை, அந்த நெட்ஒர்க்கில் பிரச்சனை இருக்குது தான், அது வேறு பக்கம். இருந்தாலும் நம்ம வந்து லோ ஃப்ரீக்குவென்சி மொ ஃப்ரீ சப்போர்ட் ஆகிற இருந்தாலும் நம்ம வாங்கும்போது லோ ஃப்ரீக்குவென்சி சப்போர்ட் ஆகிற mobile வாங்கியிருந்தோன்னா இன்றைக்கி அந்த பிரச்சனைக்கு ஓரளவு நம்மளுக்கு வந்து சொல்யூஷனாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம வாங்கும்போதே ஹை ஃப்ரீக்குவென்சி தான் ஓரளவுக்கு, நம்ம வாங்கும்போதே medium frequency high frequency support இருக்கிற மொபைலை வாங்கிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு டவர் கிடைக்கல network ஆகலை அப்படின்னு சொல்லும்போது அது நம்ம பக்கமும் ஒரு பிரச்சனை தான். அப்போ இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நீங்கள் வாங்க போகிற மொபைலை தெளிவாக பார்த்து வாங்கிங்க. எங்கள் சேனலில் உங்களுக்கு தொடர்ச்சியாக இதுபோல் பல தகவல்கள் வந்து உங்களுக்கு இன்னும் அதிக அளவில் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களுக்கு ஒரு சிறிய உதவியாக தே செய்ய வேண்டியது இருக்குது. என்னென்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் செய்யுங்க. வேறு ஏதேனும் கருத்து இருந்தாலும் கமெண்ட் செய்யுங்க. நன்றி.